ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படிம்மா இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டை என்ன செய்ய போகிறோன்னா குடல் கறி தாம்மா செய்ய போகிறோம். பாருங்கள், அதுக்கு 2 குடல் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது பாருங்கம்மா, இதான் இப்போ 2 குடல் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை இப்போ நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்கம்மா. இப்போ இதை பிரித்து போட்டு இதை பச்சை தண்ணியில் ஃபஸ்ட்டு நல்லா அலசிக்குவோம். ஒரு 4 தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுடு தண்ணி வச்சே கழுவுவோம்மா. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதை நம்ம நல்லா அலசிக்கணும். அவங்களே அலசி கொடுப்பாங்க. நம்ம 4 தண்ணியில் அலசிட்டு அப்புறம் சுடு தண்ணி போட்டு மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா அலசிதமாக இதை செய்யணும். நம்ம எவ்வளோக்கு அலசுகிறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுமா. வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆற்றும் இந்த குடல் கறி, அவ்வளோ நல்லது இது.
ஸ்மெல்லாம் வருமே, ஸ்மெல் வராமல் இருக்கிறது என்ன பண்ணுறது?
அதை நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு அலசினாவே சரியாக போயிடும்பா. மஞ்சத்தூள் இது நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷமாச்சும் ஊற வச்சு அப்புறமா நம்ம அதை நல்லா அலசி எடுத்தோம்னா ஸ்மெல்லே வராது. நான் செஞ்சு கொடுக்குறேன், நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுமா. கொஞ்சம் இதில் இப்போ உப்பு போட்டுருவோம். ஏன்னா கொஞ்சம் சாமான்லாம் இருக்குது, இதை கழுவி எடுக்கிற வரைக்கும் கொஞ்சம் அந்த உப்பு மஞ்சத்தூள் ஊறிச்சுனாக்கா அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் இதை போட்டு கொஞ்சம் அப்படியே ஊற வச்சுருவோம். அலசிப்போமா. ஆனால் இதை இப்போவும் போடணும் மஞ்சத்தூள். நம்ம அலசி எடுக்கும் போதும் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு அலசி எடுத்து வச்சு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிக்கணுமா. இப்போ தண்ணி வச்சுப்போமா. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இதில் தண்ணி கொதிக்கணும். நம்ம இதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே தண்ணி காயிட்டோம், அதனால் தண்ணி வைக்கிறேன் இப்போ ஸ்டவ்வில். இப்போ இதை பற்ற வச்சுப்போம். இப்போ இது காயிட்டோம், அதுக்குள்ளே இதை க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவோம்மா. இந்த பாருங்கள், இதை எடுத்து இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா அந்த அந்த அழுக்குங்கள்லாம் கொஞ்சம் வந்துடும். ஈஸி தான் இதை க்ளீன் பண்ணோம். சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, இந்த குடல் கறி க்ளீன் பண்ணுறது எப்படின்னு தெரியல, அதை சொல்லுங்கம்மான்னு. அதனால தான் இப்போ அந்த உங்களுக்காக தான் அந்த வீடியோ போடுறேம்மா. நான் க்ளீன் பண்ணுற மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா இதை போல் செஞ்சு சாப்பிட்டிங்கனாலே சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல்லாக ஒன்றுமே இருக்காது. இந்த உள்ளார திருப்பி பை மாதிரி இருக்கும். அது உள்ளார திருப்பி எவ்வளோக்கு எவ்வளோ அலசுறமோ அவ்வளோ நல்லாயிருக்கும் அது. இதை சுடு தண்ணி பாருங்கள், இந்த மாதிரி பப்புள்ஸ் வரணும். இந்த பப்புள்ஸ் வரும்போது இதை போட்டுருங்க. இந்த தோல் இருக்கு இல்லைங்களா, இதை மட்டும்தான் போடணும். அப்புறமா நம்ம இதை போட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு திருப்பி இதை அந்த சுடு தண்ணியில் அலசி எடுத்துப்போம். இப்போ இந்த மாதிரி கரண்டி நல்லா சொர சொரன்னு இருக்கிற கரண்டியாக பார்த்து எடுத்துக்கோங்க.
இது ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும். இப்போ எடுத்து கீழே வச்சிடுறோம். இதிலே வச்சோம்னாக்கா அப்படியே ஒரு மாதிரி ஜாம் ஆகிடும், தோல் சீக்கிரம் வராது. அப்படியே வச்சிடணும். சொர சொரன்னு கரண்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். சும்மா அப்படி சொரண்டுனாவே பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு இல்லைங்களா? இது போல் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் க்ளீனிங் வீடியோ கேட்டதுனால இப்போ இந்த க்ளீனிங் வீடியோ போடுறேன் நான். உங்களுக்கு இந்த கிரேவி வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கம்மா, நான் அந்த கிரேவி வீடியோவும் போடுறேன். ரொம்ப நல்லதுன்னாக்கா அல்சர் பேஷண்ட்டுக்காரங்க இதை முக்கியமாக இதை சாப்பிட்ணும். ஏன்னா சீக்கிரமாக அது உடம்பு நல்லாயிடும். நம்ம டேப்லெட் எடுக்கிறது பாதி, ஆனால் இதை செஞ்சு சாப்பிட்டோம்னா இதுலேயே இன்னும் சீக்கிரமாக உடம்பு குணமாயிடும். அதனால் அல்சர் இருக்கிறவங்க முக்கியமாக இதை செஞ்சு சாப்பிடுங்க. இப்போது ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது போல் கழுவி எடுத்துட்டிங்கன்னா நல்லா சூப்பராக ஆகிடும். எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார், எங்கள் அம்மா எல்லாரும் இது போல் தான் செய்வாங்க. அதனால் என் ஸ்டைலில் நான் செய்கிறேன். இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் கிரேவி. நல்லா அலசிக்கணும். அந்த உப்பு மஞ்சத்தூள் போட்டு அலசுறது தான் மெயினு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 3-4 தண்ணி, இன்னும் ஒரு 4 தண்ணியில் அலசிக்கணும். இப்போ சுடு தண்ணியில் அலசிகிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னும் ஒரு 4 தண்ணியில் அலசிட்டோம்னாக்கா குடல் கறி கிரேவி வைக்க பதமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதை நான் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இது எங்களுக்கு தேவையான சைஸ்க்கு நாங்கள் கட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எப்படி சைஸ் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது க்ளீனிங் பண்ணது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.